நண்பர்கள் அனைவருக்குமா அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் செம்ம குவாலிட்டியில் Jersey யில் ஒரு சினை மாடு. மாடு நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல மடிசெட்டு, நல்ல காம்போலத்தோட விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுங்க. கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவைத்திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். அப்போ தான் மாட்டோட தகவல் அனைத்துமே நம்மளால் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். மாடு வந்து Jersey டைப்பு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பல்லு வந்து ஆறு பல்லுங்க. ரெண்டாம் மித்து மாடு தான். மாடு வந்து ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த கண்ணு போட பத்து நாட்கள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல ஃபேட்டனஸ் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்லா ரோஸ் மடி செட்டு, ரோஸ் காம்பில் மாடு வேற லெவல் குவாலிட்டியில் இருக்குது. இந்த பத்து நாள் டைம் இருக்குது. இப்போ இருக்க மடி சொட்டர் இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு. தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை. நல்லா காட்டு மேய்ச்சல் மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம். குறிப்பாக மடிக்கூச்சம்லாம் எதுவும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. சும்மா கயிறை கட்டி விட்டு அது மாதிரி காட்டு மேய்ச்சல் மாடு, கையாடு ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு வரும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்து வையம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச்மெண்ட் உண்டு. ரெண்டு வேளைக்கு கறவை ஒரு பதிமூணு டு பதினஞ்சு லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி அனுசரிப்பு உண்டு. தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லை. கறவையும் தாராளமாக கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். நல்ல ஃபேட்டனஸ் எதிர்பார்க்கக்கூடிய மாடு தான். போடு சென்னையில் தான் இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாள் டைம் இருக்குது. நல்லா போடுற சென்னையில் இருக்குது. மாடு ஃபுல் மடி எடுக்கிற மாடு பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருக்கும். டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதுனா கூட தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. இண்டிவிஜுவலாக மாட்டை வாட்ஸ்அப்ல ஃபுல் டீட்டெயில் தருவாருங்க.